ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்று ஜூன் நாலு. இன்று விசேஷம், அதாவது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒன்றாக வந்திருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம நம்மளோட வீட்டில் கல் உப்புடன் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா மிக பெரிய அளவில் நமக்கு பண வரவானது தேடி வருமாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதற்கும் குடும்பத்தில் தேவையில்லாமல் ஏற்படுகின்ற மனக்குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். இந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக கல் உப்பானது மகாலட்சுமிக்குரிய அம்சமாக கருதப்படுகிறது. எனவே இந்த கல் உப்பை தொடுவதற்கு முன்பு எந்த ஒரு அசைவமும் எந்த ஒரு கெட்ட செயலிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த கல் உப்பை தொட வேண்டும். அப்படி கல் உப்பை எடுத்துட்டு அந்த கல்லுப்புடன் நம்ம சேர்க்க வேண்டிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருள் என்னென்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளானது சிவராத்திரியும் அதற்கப்புறமாக பிரதோஷமும் இணைந்து வருகின்ற நாளாக இருக்கின்றது. எனவே இந்த நாளில் பிரதோஷத்தை நீங்க அதாவது பிரதோஷத்துல பிரதோஷத்துக்காண்டி நம்ம சிவனை வந்து வழிபடலாம். சிவராத்திரி குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாமல் இருப்பவர்கள் நம்ம அம்மனை நினைத்து கொண்டு இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். உங்களுடைய வீட்டில் எந்த அம்மனுக்குரிய புகைப்படம் இருக்கின்றதோ அந்த புகைப்படத்தை எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் அதுவும் அம்மன், அதாவது கல்லூப்பானது அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே மகாலட்சுமிக்கு பிடிக்கும். மகாலட்சுமியோட புகைப்படம் இருந்தால் மிகவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வீட்டில் எந்த அம்மன் புகைப்படம் இருக்கிறதோ அம்மனுக்குரிய புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிவிட்டு நைவேத்தியம் உங்களால் வாழைப்பழம், தேங்காய் இதனை போன்று உங்களால் என்ன நைவேத்தியம் படைக்க முடியுமோ அதையும் படைத்துக் கொள்ளுங்கள். படைத்து கொண்டு கல்லூப்பானது உங்களுடைய வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லூப்பை கூட நாம இந்த ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்ம எந்த ஒரு அசைவம் போன்ற ஏதாவது கெட்ட செயல்களை செய்யாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் மட்டுமே போதுமானது. ஒரு கைப்பிடி அளவுக்கு முதல்ல கல்லுப்பை எடுத்துக்கணும். முதல்ல ஒரு துணி வந்து நம்ம எடுத்துக்கணும். பச்சை நிறத்துல ஒரு துணியை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில விரித்து கொள்ள வேண்டும். விரித்து விட்டு அதற்கப்புறமாக ஒரு பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை எடுத்து அந்த பச்சை நிற துணியில் முதல்ல வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கப்புறமாக அதனுடன் பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கப்படக்கூடிய வசம்பு இருக்குல்லவா, வசம்பை நீங்க புதிதாக கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்க வச்சீங்க அப்படின்னா இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. அதே மாதிரி நம்ம வசம்பை எப்பொழுது வாங்கினாலுமே அதை நம்ம குறைந்து குறைஞ்ச விலைக்கு நம்ம கேட்கவே கூடாதான். எவ்வளவு ரூபாய் சொன்னாலும் அதை நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துடணுமா. வசம்பை நம்ம வியாரம் பேசி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பண கஷ்டங்களானது ஏற்படுமாம். எனவே இந்த ஒரு செயலையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்.
கல் உப்புடன் வசம்பை ஒன்றாக இணைத்து சேர்த்து கொண்டு இந்த பச்சை நிற துணியை ஒரு மூட்டை போல் கட்டிக்கொள்ள வேண்டும். கெட்டி கொண்டு அம்மனுக்குரிய மந்திரங்களை நாம் கூற வேண்டும். இந்த பச்சை நிற மூட்டையை உங்களது வலது உள்ளங்கையில் வைத்து உங்களால் முடிந்த அம்மனுக்குரிய மந்திரங்களை குறைந்த அளவு நூத்தி எட்டு முறைகளாவது ஓம் மகாலட்சுமியே நமக இப்படியாவது இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதற்கப்புறமாக இந்த உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல்களை நினைத்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த மூட்டையை எடுத்து உங்களுடைய வடகிழக்கு மூலையில் குபேர மூலையில் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்யுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடந்து.